என் உயிரிலும் மேலான இரத்த பந்த சொந்த நண்ப நண்பி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு உங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோ மூலியமாக பார்க்க வந்த காரணம் என்னென்னா, இப்போ ஒரு கொஞ்ச நாளாகவே நான் இந்த டிவிகே, இந்த கரூர் சம்பவம், அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை வந்து இந்த சோஷியல் மீடியாக்குள்ளே நான் போட போயிட்டு எனக்கு நிறையா குற்றச்சாட்டு அது இதுகள் வந்தது. நீ என்னடா நீ பாட்டுக்கு இந்த ஃபிலிம் விலாக் அது இதுன்னு பண்ணிவிட்டு நீ எங்களோட நண்பர்களாக ரசிகர்களாக காய்ச்சிட்டு சந்தோஷமாக இருந்தியே, திடீர்னு இதுக்குள்ளே போயிட்டியே அப்படின்ற மாதிரி இல்லை. நான் அதுக்குள்ளெல்லாம் நான் வந்து போகலை. நான் வந்து அதில் வந்து கரூர் நடந்த சம்பவத்தை நினச்சி ஒரு ஆழ்ந்த துயரத்தை போட்டிருந்தேன். அந்த டைமில் டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு போட்டிருந்தேன். மற்றபடி அவர் ஜெயிப்பாரா தோப்பாரான்றது அடுத்த கட்டம், அது அவருடைய முயற்சி. அவர் வந்து நல்லது செய்கிறதுல இருக்குது, மக்களுக்கு நல்லது செய்கிற பொறுத்தவரையில் அவர் வந்து அவருடைய வெற்றி தோல்வியை அவர் பார்த்துக்குவார். அது இந்திய அரசியல், அதுக்குள்ளே அது வந்து நம்ம தலையிட தேவையில்லை. நம்ம இலங்கை, அதனால் நம்ம வந்து நம்மளுடைய இதுகளை தான் பார்க்கணும் இல்லையா? அதனால தான் இன்றைக்கி நான் உங்கள் எல்லாத்தோடையும், அதாவது என்னுடைய ரசிகர்கள் என்னுடைய நண்பர்களாக நான் உங்களோட வந்து நான் இன்றைக்கி இந்த வீடியோ மூலியமாக பேசுவோன்னு தான் வந்திருக்கிறேன். அவ்வளோதான். வெள்ளை சட்டை போட்டு வந்திருந்தா வேணா அரசியல் வீடியோ போட போகிறானு சம்டைம் எல்லோரும் வந்து இது பண்ணிடுங்க, ஸ்கிப் பண்ணிடலாம். நான் இப்போ ரசிகர்களாக உங்களுடைய ஒரு நண்பனாக நான் உங்களை பார்க்க வந்திருக்கிறேன் இந்த வீடியோ மூலியமாக. அதனால தான் நான் இந்த மாதிரி ஒரு காஸ்டியூம்லேயும் உடுத்திட்டு வந்திருக்கேன். அதான் ரீசன். சரியா? அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அதாவது என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய வியூவர்ஸ், என்னுடைய காமெண்ட் லிஸ்ட்டில் உள்ளவங்க தான் பார்த்தனே கமெண்ட்லாம் கமெண்ட் பயங்கரமாக போய் கொண்டு தான் இருக்குது ஒரு ஒரு இதுகளுக்கும். சரி, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை, நோ ப்ராப்ளம் நண்பா, டேக் it easy. நம்ம கையில் எதுவுமே இல்லை, நம்ம வீடியோ போடுறது ஒன்று தான். ஒவ்வொருத்தவங்களுக்கு தோன்றதை நீங்கள் சொல்கிறீங்க, அது எந்த வித பிரச்சனையும் இல்லை, நமக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. சரியா? நீங்கள் சொல்கிறத சொல்லுங்கள். நமக்கு நிறையா வேலை இருக்குது, நம்ம அதை பார்க்க டைம் இல்லை. அதை ஒரு சில டைமில் நாங்கள் பார்ப்போம், பார்த்தாலுமே அதை வந்து பெருசாக அதை தூக்கி பிடிச்சிட்டு ஆடுறதெல்லாம் இல்லை. நம்ம அப்படியே விட்டுட்டு என்றைக்கும் கூலாக சைலண்ட்டாக நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு அப்படியே போயிடுறது. ஓகேவா நண்பா? ஓகேவா நண்பி? எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நிறையா பேரை வந்து இந்த வீடியோ மூலியமாக சில விஷயங்களை சொல்கிறதுக்காண்டி தான் இந்த செகண்ட் ஸ்பீச் அதுக்கு தான் இல்லை, இது வந்து ரசிகர் மத்தாப்பு ஸ்பீச், ரசிகர்களுக்கான என்னுடைய அன்பு மத்தாப்பு ஸ்பீச், அவ்வளோதான். ஒரு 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 குட்டியாக ஒரு அட்வைஸ் ஒன்று என்னென்னா, இப்போ கடந்த நாட்களாகவே நானும் இந்த இலங்கை சோஷியல் மீடியாவை நான் பார்த்துட்டு வரேன். நானும் ஒரு இலங்கையாள், அதனால் நானும் வந்து இந்த இலங்கை சோஷியல் மீடியா பார்த்துட்டு வரேன். நிறைய ப்ராப்ளம் நடக்குது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நான் வந்து அதை வந்து பெருசாக நோட்டீஸ் பண்ணி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சின்ன சின்ன பெண்கள், 12-13 வயசு பெண்கள், 16 வயசு ஆண்கள், அந்த சம்பவம் இருக்குல்ல, அது நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதை நான் பெருசாக சொல்ல விரும்பலை. நானும் பார்த்துட்டு தான் வரேன். சரியான எனக்கு கவலையாக இருந்துச்சு, வருத்தமாக இருந்துச்சு. இந்த பாருங்கள், நான் வந்து நானும் ஒரு ஒரு அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாது. நானும் ஒரு ஜஸ்ட்டு 24, 25க்குள்ள இயர்ஸில் உள்ள ஒரு பையன் தான். இருந்தாலும் நான் அட்வைஸ் சொல்கிறேன்னு சொல்லி நினைக்க வேணாம். இந்த பேரண்ட்ஸ் இருக்காங்கல்ல, இந்த பேரண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு அட்வைஸ், ஒரு 12-13 வயசுக்கு மேலே வந்து ஃபோன் கொடுங்க. அதுக்குள்ளே உள்ளவங்களுக்கு வந்து ஃபோன் கொடுக்காதீங்க. இந்த மொபைல் ஆண்ட்ராய்ட் ஃபோன் முக்கியமாக அதை கொடுக்காதீங்க. என்ன ரீசன்னா அதால் தான் நமக்கு நிறையா பிரச்சனையே வருது இல்லையா? இப்போ வந்து இன்டர்நெட்டை நல்லா பெரிய அப்டேட் ஆகிட்டு ஏஐன்ற ஒரு சாஃப்ட்வேர் வந்துட்டுது. அது மாதிரி நிறையா இருக்குல்ல. அப்போ அதுகளை வச்சு நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடக்குது. ஆனால் இந்த மாதிரி வயசாக்கள் வந்து கெட்டதை மட்டும்தான் பண்ணணும்னு யோசிக்கிறாங்க. அது ஏன் எதுக்குன்னு தெரியல. அது வயசு கோளாறா இல்லாட்டி ஆர்வ கோளாறா, அது ஏதாவது ஒரு இதை ஆர்வம் எடுத்து இதை கொஞ்சம் பண்ணி பார்க்கணும் அப்படின்றாங்களா என்னமோ தெரியல. 12-13 வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு வந்து ஃபோன் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. அப்படியே கொடுத்தாலுமே வந்து அவங்க ஃபோனில் உள்ள ஒவ்வொரு ஆப்ஸையும் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்கள வந்து அதை சந்தேகப்பட்டுன்னு இல்லை, அவங்களையும் வந்து சமுதாயத்தில் வந்து வளர்த்து எடுக்கணும் இல்லையா? ஏன்னா இப்போ வருங்காலத்தில் நிறையா டாக்டர்ஸ் தேவைப்படும், நல்ல டீச்சர்ஸ், நல்ல இன்ஜினியர்ஸ், அப்புறம் போலீஸ்மேன்ஸ் அப்படின்னு நிறையா ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்தில் உள்ள நல்ல ஒரு அந்தஸ்து உள்ள ஆட்கள் நிறையா பேருக்கு தேவைப்படும். ஏன்னா இப்போ வருங்காலம் நிறையா நோய் கொண்டு வந்துட்டு இருக்குது, உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. நிறையா நோய் கொண்டு வந்திருக்கு. அந்த நோயை கண்டுபிடிச்சி அந்த அந்த நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சி, சாரி நோயை கண்டுபிடிச்சி இல்லை, அந்த நோய்க்கான மருந்தை கண்டுபிடிச்சி அதுக்கு வைத்தியம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல டாக்டர்ஸ், நல்ல நிறைய நிறைய பேர் தேவை. அது மட்டும் இல்லாமல் நாட்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்காமல் பாதுகாக்கிறதுக்கு நல்ல ஒரு பாதுகாவலர், போலீஸ்மேன், இராணுவம் அப்படி இப்படின்னு நிறையா தேவைப்படுது இல்லையா? அப்படின்னு இருக்கும்போது அப்போ இந்த 12-13 வயசு, 16 வயசு, 16 வயசு தான் ஒருத்தன் அடுத்த கட்ட லைஃப், அந்த ஓ லெவல் லைஃப்பை வந்து அதுக்கப்புறம் ஓ லெவலுக்கு பிறகு அவனோட அடுத்த லைஃப்பை வந்து அவன் யார் என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான ஒரு வயசு இல்லையா? அந்த வயசை கொஞ்சம் வந்து நாங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அப்போ நாங்கள் அவங்கள ஃபுல்லாக கேர் பண்ணி படிப்பை நல்லபடியாக கொடுத்து அவனுக்கு பிடிச்ச துறை என்ன துறையோ, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை போட்டு திணிக்காதீங்க பேரண்ட்ஸ். அதை நான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, உங்களுக்கு என்ன பிடிக்கணும், நீ டாக்டராக தான் ஆகணும், நீ பைலட்டாக தான் ஆகணும், நீ பேங்க்கில் தான் வேலை செய்யணும், நீ ஒரு சினிமா நடிகனாக தான் ஆகணும், நீ ஒரு பாடகனாக தான் ஆகணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, அப்படின்றதெல்லாம் நீங்கள் திணிச்சிடாதீங்க. அவனுக்கு என்ன பிடிக்குதோ அது சரியான துறையான அதையும் பார்த்துக்கிறங்க, அதையும் செக் பண்ணிக்கிறோங்க. அது லைஃபுக்கு நமக்கு அது ஓகே ஆகுமா, அவன் சொல்கிற வேலை வந்து கரெக்ட் ஆகுமா அப்படி இப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நல்லபடியாக நீங்களும் அனலைஸ் பண்ணி நல்லா புரிஞ்சிக்கிட்டு அவனுக்கு அந்த துறையை வந்து கொடுக்கறதுல நீங்களும் உங்களுடைய பொறுப்பை கண்டிப்பாக அதில் செலுத்த வேணும் அப்படின்னு நான் பேரண்ட்ஸ்கிட்ட விரும்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை அவனுக்கு போட்டு திணிச்சிடாதீங்க. அவனுக்கு என்ன பிடிக்குதோ அது நல்ல விஷயத்தை போட்டு கொடுத்தீங்கன்னா சரி. நான் அதை சொல்லிட்டேன்னா நெக்ஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்கிறேன், தம்பிங்களா தங்கச்சிங்களா, தயவு செஞ்சு படிப்பை மட்டும் விட்டுறாதீங்க. அசுரன் படத்தில் நம்ம தனுஷ் சொன்ன மாதிரி தான், படிப்பை மட்டும் விட்டுறாத அப்படின்னு ஒரு லாஸ்ட் ஒரு டைலாக் ஒன்று வரும்ல, அந்த மாதிரி படிப்பை மட்டும் விட்றாதீங்க. நீங்கள் எக்காரணம் கொண்டும் படிக்காமல் இருக்கிறாங்க. இப்போ எந்த சைடில் வந்து பார்க்க போனால் எங்களோட அப்பா அம்மா நல்லாவே படிக்க வச்சாங்க.
ஆனால் நான் பெருசாக படிப்பில் வந்து கவனம் எடுக்கலை. என்ன ரீசன்னா இதுக்கு தான் இந்த இப்போ இந்த வீடியோ போய் கொண்டிருக்குல்ல, இந்த மாதிரி ஆகணும் அப்படி இப்படின்றது ஏன் எனக்கு பிடிச்ச துறைக்காண்டி நான் படிப்பை விட்டுட்டேன். ஆனால் பட் அவங்கள ஏமாற்றின மாதிரி இருக்குதுன்ற மாதிரி எனக்கு இப்போ ஃபீல் ஆகுது. அதனால தான் நான் சொல்கிறேன், நான் செஞ்ச தப்புகளையும் தவறுகளையும் வந்து நீங்கள் தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. உங்களோட அப்பா அம்மா உங்களுக்கு உயிரை கொடுத்து நல்லபடியாக படிக்க வைக்கிறாங்கன்னா, எங்கள் ஏன் அப்பா அம்மா மாதிரி உயிரை கொடுத்து படிக்க வைக்கிறாங்களா இருந்தால் கண்டிப்பாக படிங்க. அவ்வளோதான் சொல்கிறேன். புக்கை எடுத்து படிங்க. ஒரு டைமையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. நேரம் ரொம்ப பொன்னானது, அது போனால் திரும்ப வராது. உயிர் மாதிரி தான், ஒரு உயிர் போனால் திரும்பி வராதோ அதே மாதிரி நேரமும் அப்படி தான். போன வருஷம் நீ இழந்த வயசை திரும்ப அடைய முடியாது. அது மாதிரி தான் நேரம் வந்து ரொம்பவே பொன்னானது. ஸோ படிங்க நண்பா, படிங்க நண்பி, தம்பி தங்கச்சிங்களா படிங்க. உங்களுக்கு என்ன விருப்பமான துறையோ அதை சரியாக உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு படிங்க. ரைட்டா? நான் அதை தான் உங்களுக்கு ஒரு அட்வைஸாக நான் சொல்கிறேன். நான் அட்வைஸ் சொல்கிற அளவுக்கு நான் முதலே உங்களுக்கு சொல்லிட்டேன், நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. இருந்தாலுமே வந்து நான் சொல்கிறது வந்து நல்ல விஷயம் தான், நீங்கள் வந்து கேட்டே ஆகணும். ஏன்னா நான் <clears throat> என்னதான் இருந்தாலும் இந்த நாட்டில் வந்து நானும் ஒரு பிரஜை. இந்த நாட்டில் உள்ளவங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச ஒரு சில எனக்கு எட்டுன அறிவை வந்து கொடுக்கறதுக்கு எனக்கு வந்து உரிமை நிறையாவே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ சமீப காலமாக நிறையா பிரச்சனை போய்கொண்டிருக்கு. எல்லாம் 13, 14, 16 வயசுக்குள்ளே தான் நடக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் 21, 22 வயசுக்கு மேலே கொஞ்சம் அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவலில் அது போகுது, அது வேறு மேட்ரு. அது நாங்கள் இன்னும் பேச போனால் அது இன்னும் அரசியல் லெவலுக்கு போயிடும். இங்கே இலங்கை அரசியல் லெவலுக்கு போயிடும். அது இப்போ நம்மளோட பிரசிடென்ட் அவர்கள் இருக்கிறாங்க, அந்த கவர்மெண்ட் வந்து அவங்க பார்த்துக்குருவாங்க. அவங்க இப்போ உண்மையிலேயே வேறு லெவலாக தரமாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எந்த வித பிழையும் இல்லாமல், குற்ற குறை இல்லாமல் நல்லபடியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இனிமேலும் நல்லபடியாக செய்வாங்கன்னு நம்பிக்கைப்படுறோம். 1 இயர் ஆகிட்டு செப்டம்பரோட, இந்த வருஷம் செப்டம்பரோட அது ரொம்பவே சந்தோஷம். அவங்க வந்து நல்லா செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட வேலையை அவங்க கரெக்டாக தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி உங்கள் உங்கள் வேலைகளை நீங்களும் கரெக்டாக செய்யுங்க. என் வேலையும் நான் கரெக்டாக தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நான் அப்பப்போ சோஷியல் மீடியாவுக்கு வந்து போகிறது, நான் வந்து போகிறேன். என் பர்சனல் வேலை என்னமோ அதே இதை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஓகேயா? அதே மாதிரி உங்கள் உங்கள் வேலைகளை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓகே. இனிமேல் வந்து இந்த மாதிரி நியூஸ் வந்து இந்த மாதிரி தப்பான தவறான நியூஸ் வந்து இப்படி சோஷியல் மீடியாவுக்குள்ளே வராமல் இருந்தால் உண்மையிலேயே நான் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவேன். ஒரு மொத ஆளாக ரொம்பவே சந்தோஷப்படுவேன். ஏன்னா நான் சோஷியல் மீடியாலாம் பார்க்கும்போது அவ்வளவு வருத்தமாக இருக்கும். இந்த மாதிரி நடக்குதா நம்ம நாட்டில், நம்ம நாட்டில் இந்த பிரச்சனை இருக்குது, அயல் நாட்டில் பிரச்சனை இருக்குது, எல்லாம் உயிர் தானே. அதுதான் நான் சொல்ல வரேன். சரியா? முடிஞ்ச அளவு கவனமாக இருங்க. பேரண்ட்ஸ், கார்டியன்ஸ், உங்கள் பிள்ளைகளை வந்து கவனமாக பார்த்துக்கிறங்க. அவ்வளோதான் சொல்ல வருவேன். ஏன்னா வருங்காலம் இன்னுமே வந்து மோசமான ஒரு காலமாக தான் மாறிக்கிட்டு இருக்குது. இந்த காலத்தில் நம்ம தான் கவனமாக போகணும். நம்ம கூட இருக்கிறவங்கள வந்து நம்ம தான் வழிநடத்தி கொண்டு போகணும். இப்போ நான் எந்த வித தப்பான ரூட்டுக்கும் நான் போக மாட்டேன். அதுக்கு என்ன ரீசன்னா, நமக்கு பாதுகாப்பாக வந்து எனக்கு ஒரு நல்ல அப்பா அம்மா இருக்குது, சகோதரன் இருக்குது, நல்ல நண்பன் இருக்குது, எல்லாம் இருக்கிறாங்க. நல்ல நண்பன், நண்பி, சொந்த பந்தம், இந்த இப்போ என் கூட இருக்கிற இந்த சோஷியல் மீடியாவில் என்னை நோட் பண்ணிகிட்டு இருக்கிற என்னுடைய அன்பு உள்ளங்கள் நீங்கள் இருக்கிறீங்க. நான் எப்போ வந்து எங்கே ஏதாவது ஒரு பயணம் போனாலும் எங்கே கண்டாலும் SRS வணக்கம் அப்படின்றவாங்க. இல்லாட்டி ப்ரோ என்ன உங்கள் வீடியோலாம் பார்த்தேன், நல்லா செஞ்சுருக்கிறீங்க, இன்னும் செய்யுங்க, சப்போர்ட் நாங்கள் கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க பார்த்தீங்களா? அந்த ஆதரவு இருக்கனால நான் எந்த வழியிலையும் நான் வந்து ஒரு தப்பான ஒரு துறையை தேர்ந்தெடுத்து நான் போக மாட்டேன். என்னை நீங்களும் போக விட மாட்டீங்க. அந்த மாதிரி அன்பு உள்ளங்களை நீங்களும் சம்பாரித்து வச்சுக்கோங்க. நான் அதை தான் சொல்கிறேன். ஏன்னா இங்கே எனக்கு மட்டும்தான் அன்பு உள்ளங்கள் இருக்கணும்னு இல்லை, என்னை ரசிக்கிற உங்களுக்கும் வந்து அன்பு உள்ளங்களை நீங்கள் தான் கொண்டு வரணும். அதுக்கு வந்து என்ன செய்யணுமோ நீங்கள் தான் அதை கண்டுபிடிச்சி யோசிக்கணும். சினிமா மூலியமாக தான் கொண்டு வரணும்னு இல்லை, இந்த மாதிரி வீடியோ போடுறதுனால தான் கொண்டு வரணும்னு இல்லை. உங்களுக்கு என்ன துறை பிடிக்குதோ அதில் நீங்கள் ஃபோக்கஸ்டாக இருந்து செஞ்சீங்கனாலே உங்களை சுற்றி அன்பு உள்ளங்கள் நிறையா பேர் வருவாங்க. ஆனால் நீங்கள் எந்த உச்சத்துக்கு போனாலும் உங்களை தூக்கி விட்டவங்களையும் மறக்கக்கூடாது. அதே நேரத்தில் எல்லாத்தையும் வந்து எப்போவுமே சமமாக தான் பார்க்கணும். ஏன்னா நான் பெரிய இவன், அதனால் நான் இவன் சின்ன பையன், இவன் இந்த வேலை தான் செய்கிறான், இவனை இந்த மாதிரி அடிமையாக்கிடுவேன் அப்படி இப்படிலாம் நீங்கள் வந்து எண்ணம் போட்டு அலையக்கூடாது. ஏன்னா யாருக்கும் யாருமே அடிமை இல்லை. இந்த உலகத்தில் எல்லோரும் நாங்கள் வாழ வந்திருக்கிறோம், ஒத்துமையாக வாழ வந்திருக்கிறோம், நம்ம வாழ்க்கையை பர்ஃபெக்டாக கொண்டு போகணும்னு வந்திருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வயசு வரைக்கும் ஒரு ஒருத்தர் இருப்போமோன்றது சரியான ஒரு எல்லை இல்லை. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் சந்தோஷமாக நம்மளும் இருந்துட்டு உள்ள உள்ள எல்லோரையும் வந்து சந்தோஷமாக இருக்க வச்சுட்டு போவோம். இதை பற்றி பேசுகிறதுக்காகத்தான் நான் உங்கள் எல்லாருக்கும் வந்து இந்த ஸ்பீச், இந்த ரசிகர் ஸ்பீச், இந்த செகண்ட் ஸ்பீச் நான் கொடுக்க வந்திருக்கேன். அவ்வளவுதான் நண்பா. மற்றது இன்னொரு விஷயம், நாங்கள் அடிக்கடி வந்து சோஷியல் மீடியாவில் வந்து இப்போ இந்த ஜனவரியிலேருந்து ஒரு புது விஷயம்னு ஆரம்பிக்க போகிறோம். ஏன்னா நடிக்க ஆசைப்படுறவங்க எல்லோருக்குமே வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ஒருத்தவங்க சொல்லுவாங்க, உனக்கு என்ன ஆள் சரியில்லை, மூஞ்சி சரியில்லை, அழகு சரியில்லை, முடி சரியில்லை, உயரம் சரியில்லை, நீ நடிக்கிறதுக்கே லாய்க்கு இல்லாதவன் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் ஒதுக்கி வச்சவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல. நான் தளபதி மாதிரி பேசுகிறேன்னா அது ஒரு ஸ்பீச்சில் பேசுவார், ஆனால் பட் நான் உண்மையாக தான் பேசுகிறேன். இந்த மாதிரி ஒதுக்கி வச்சவங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரும் என்கிட்ட வாங்க, அவ்வளோதான் சொல்கிறேன். அவங்க எல்லாரும் என்கிட்ட வாங்க. நான் நம்பர் கொடுத்துருக்கிறேன், உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கிறேன், நான் ஏற்கனவே நான் கொடுத்துருக்கிறேன், இருந்தாலும் நான் இப்போ போட்டு விட்றேன். அவங்க எல்லாரும் வந்து எங்களுக்கு டிரெக்டாக வாட்ஸ்அப்பில் பேசுங்க, கால் பண்ணிடாதீங்க. நான் அதை திரும்ப திரும்ப சொல்கிறேன், அப்புறம் தப்பாக நினச்சிடாதீங்க. ஏன்னா அதை நான் போட்டு நிறையா இஷ்யூஸ் ஆச்சுது. நான் ஒரு முறை அந்த காலால் இப்படி நிறையா பிரச்சனை நடக்குது அப்படி இப்படின்னு போட்டிருப்பேன் இல்லையா, அதை போட்டு ரொம்பவே இஷ்யூ ஆகிட்டு எனக்கு. ஆனால் நான் நல்லாவே தான் சொன்னேன். ஏன்னா எனக்கு கால் பண்ணவங்க முத கொண்டு வந்து நான் ஒரு தங்கச்சி, ஒரு அக்கா அந்த ஸ்தானத்தில் தான் நான் பார்க்குறேன். அதனால தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு நானும் யாரையும் தப்பாக பார்த்ததில்லை, நான் எதுவுமே தப்பாகவும் பேசினதும் கிடையாது. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் நல்லது தான் பேசிகிட்டு இருக்கிறேன். அதை நீங்கள் எல்லாம் புரிஞ்சு நடந்தால் சரி. இன்னொரு விஷயம், இந்த வீடியோ பார்க்குறவங்க நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ என் மேலே என்ன குற்றம் குறை இருந்தாலும் டிரெக்டாக நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக தான் குற்றம் குறை வருது, நேராக என்கிட்ட பேசுங்க, அவ்வளோதான் சொல்கிறேன். நான் இது வந்து கோவமாக சொல்லலை, உண்மையாக சொல்கிறேன். நேராக என்கிட்ட பேசுங்க. இப்படி நீங்கள் செஞ்சுருக்கீங்க நண்பா, இந்த இப்படி பிரச்சனை இருக்குது ப்ரோ அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்ற சொல்யூஷன் நான் உங்களுக்கு தருவேன். நான் இப்படி தான் பேசினேன்றதுக்காண்டி.
அதனால் நான் தெரிஞ்சவங்க கிட்ட தான் இது வருது. தெரிஞ்சவங்களுக்கு என் பர்சனல் நம்பரே இருக்குது. அதனால் டிரெக்டாக நீங்கள் என்கிட்ட பேசலாம். என்னை சுற்றி இருக்கிறவங்க யாரையும் வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என் அப்பா அம்மாவையோ என் ஃப்ரெண்ட்ஸையோ என் அக்கா தம்பி தங்கச்சி சொந்த பந்தம் யாருக்கிட்டையுமே சொல்லி இந்த ரவுண்டு வர வேணாம். நான் எதுனாலும் ஓப்பனாக மூஞ்சிக்கே சொல்கிற ஆள் தான் நான். இப்பயும் மூஞ்சிக்கே சொல்கிறேன். டிரெக்டாக நீங்கள் என்னோட பேசுங்க. உங்களுக்கு என் பர்சனல் நம்பரே தெரியும். நெக்ஸ்ட்டு பர்சனல் நம்பர் தெரியாதவங்க கூட வந்து company number SRS film productions company number நான் கொடுத்துருக்கேன். அதில் வாட்ஸ்அப் மூலியமாக மெசேஜ் பண்ணி விடுங்க. நீங்கள் இப்படி இந்த வீடியோவில் இப்படி உங்களை தப்பாக பேசியிருந்தீங்க, உங்களை யாரையும் நான் தப்பாக பேசணும்னு கிடையாது. இருந்தாலுமே வந்து அப்படி பேசியிருந்தா உங்கள் மனசில் ஏதாவது புண்பட்டிருந்தா நீங்கள் டிரெக்டாக ஏ மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். அப்போ என் அட்மின் பார்த்து எனக்கு சொல்லுவார். நான் அதில் நான் டிரெக்டாக நான் உங்களோட நான் பேசுவேன். அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே இல்லை. உங்கள் மேலே நான் வந்து குறை சொல்கிறதுக்கோ கோவப்படுறதுக்கோ எதுவுமே இல்லை. நான் ஏதாவது பேசி உங்களுக்கு கோவப்படுத்திருந்தாலோ கவலையாக அது மன வருத்தம் படுத்திருந்தாலோ நீங்கள் அதை மன்னிச்சிக்கொள்ளுங்க. அதை சொல்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து மெயினாக வந்தேன். இந்த அப்போ என்ன சொல்ல வந்தேன்னா இதுதான். இப்படி நிறையா ஒரு 5 ஸ்கிரிப்ட் இருக்குது. இப்படி உங்களால் நடிக்கணும் ஆசைப்படுறவங்க ஹீரோ ஆகணும், மியூசிக் டைரக்டர் ஆகணும், டைரக்டர் ஆகணும், ப்ரொடியூசர் ஆகணும், ஆக்டர் ஆகணும், இப்படி dancing, singing, writing, script writing, dialogue writing, lyrics writing, அந்த மாதிரி உங்களுக்கு என்ன துறை சினிமாவில் துறை என்ன வேணுமோ நான் ஹெல்ப் பண்ணுறேன். நான் அவ்வளோ தான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்தா இருக்கிறேன். என்னை பற்றி தெரிஞ்சவங்க, என் பர்சனல் நம்பர் தெரிஞ்சவங்க டிரெக்டாக பர்சனல் நான் கொடுத்த என் பர்சனல் நம்பர் கொடுத்தவங்க இருப்பீங்களா, அவங்க டிரெக்டாக என்னோட கால் பண்ணி பேசிக்கலாம். என்னை தெரியாதவங்க, அதாவது இந்த பர்சனல் நம்பர் தெரியாதவங்க எல்லாம் வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் போட்டு உங்களோட மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் ஓகே பண்ணிட்டு நானே உங்களுக்கு டிரெக்டாக கால் அடிப்பேன். அந்த மாதிரி தான். இதில் வந்து பாய்ஸ் கேர்ள்ஸ்ன்ற வேறுபாடு கிடையாது, வயசு வித்தியாசன்ற வேறுபாடு கிடையாது. 80 வயசு தாத்தா பாட்டியாக இருந்தாலும் என்கிட்ட கண்டிப்பாக நிச்சயமாக நடிக்கிறதுக்கான சான்சஸ் நான் கொடுப்பேன். சரியா? வாங்க, இது யாருமே சொன்னதில்லை. எல்லாம் அழகு, அறிவு, திறமையை பார்த்து, அவங்களுடைய பணத்தை பார்த்து தான், பண பலம், ஆள் பலம், அந்த மாதிரி ஒரு பவரை பார்த்து தான் இந்த மாதிரி துறையை வந்து எல்லாரும் கொடுப்பாங்க. ஆனால் நான் அப்படிப்பட்டவன் கிடையாது. சரியா? உங்களுடைய உண்மையான ஆர்வத்தை பார்த்து நீங்கள் அதில் உண்மையிலே ஆர்வப்படுறீங்களா? திறமெல்லாம் அடுத்ததுங்க. ஆர்வம் வந்துட்டா திறமையை நம்ம வந்து கொண்டு வந்துடுவோம். திறமை வந்துட்டா அதுக்கு அடுத்தது என்ன? கலக்கி ஜெயிக்க வேண்டியதான், லாட வேண்டியதான், அவ்வளோதான். அதான் அந்த மாதிரி வீடியோ போட்டு நம்மளால் முடிகிறத நம்ம செஞ்சுட்டு போக வேண்டியதான். நம்ம என்ன சொன்னாலும் உலகம் வந்து தப்பாக தான் சொல்ல போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம யாருக்கும் தப்பாக சொல்லாமல், தப்பான விஷயத்தை செய்யாமல், ஒரு ஒருத்தனுக்கும் உண்மையாக இருந்துட்டு நம்ம பெத்தவங்க, தாய் தகப்பன், நம்ம சகோதர சகோதரி, சொந்த பந்தம், நண்பர்கள் எல்லாருக்கும் உண்மையாக இருந்துட்டு நமக்கும் நம்ம உண்மையாக இருந்துட்டு, ஓ ஆண்டவன் என்னைக்கு எடுக்கிறானோ அன்னைக்கு போயிட வேண்டியதான். நான் இப்படி தப்பாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, அது வந்து உண்மையாக பேசுகிறேன். ஆண்டவன் என்னைக்கு எடுக்கிறானோ இந்த மாதிரி செஞ்சுட்டு உண்மையாக இருந்துட்டு நம்ம போயிடுவாங்க. இன்றைக்கி எத்தனை பேர் இறந்துட்டாங்க. ஆனால் அவங்க எல்லாத்தையும் வந்து எவ்வளோ கடவுள் மாதிரி பார்க்குறாங்க. அவங்க இறந்துட்டாங்க அப்படியே போட்டோன்னு கை கழுவி விட்ட நிறைய பேர் இல்லை. அப்படி இல்லை, அவங்கள வந்து இன்ன வரைக்கும் அப்துல் கலாம் சாரோட பர்த்டே கொண்டாடுறாங்க, காந்திஜி பர்த்டே கொண்டாடுறாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பிரபலமான தமிழர்கள் மட்டும் இல்லாமல் இன வேறுபாடு எதுவும் இன்றி பெரிய பெரிய சாதிச்சவங்க அத்தனை பேரையும் கொண்டாடுறாங்க. அதே மாதிரி கொடூரம் செஞ்சவங்களை வந்து என்ன அவனை மாதிரி இன்னொருத்தர் இப்போ பிறக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி அப்படியும் பயப்படுறாங்க. அந்த மாதிரி விஷயம் நம்ம ஃபேமஸ் ஆகுறதுல தான் இருக்குது. ஆனால் நல்ல துறையை எடுத்து ஃபேமஸ் ஆகணும். கொடூரம் செஞ்சு கொலகாரனாகி கேவலமான ஒரு ஃபேமஸ் வந்து நமக்கு லைஃப்பில் தேவையில்லப்பா. அப்படி வேணாம். இன்றைக்கி நான் செத்தாலுமே வந்து என்னைய பற்றி எல்லாரும் பேசணும், ஆனால் நல்ல விதமாக பேசணும். அவன் நல்லா செய்வானே, நல்ல ஒரு மெசேஜ் சொல்லுவானே, நல்ல படம் நடிப்பான், நல்லா பாட்டு படிப்பான், அப்படியே சும்மா சொல்கிறேன், நான் எந்த இதில் சொல்கிறேன். அவன் அப்படியே ஒரு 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 இதில் வந்து நம்மளை வந்து ஒரு புகழ்ந்து பேசணுங்க, இகழ்ந்து பேசுகிற அளவுக்கு நம்ம வச்சிடக்கூடாது இல்லையா? அதனால தான் நான் சொல்கிறேன். அதுக்காக இந்த வீடியோவை வந்து சொன்னது தான். ஸோ இதில் வந்து ஒரு 2-3 மெசேஜஸ் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பிடிச்சவங்க அதை ஃபாலோ பண்ணுங்கள், பிடிக்காதவங்க எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல, விட்டுருங்க. நான் ஏதாவது பிழை செஞ்சிருந்தால் மன்னிச்சிக்கிறேங்க, பிழையாக ஏதாவது சொன்னால் இப்பயும் சொல்கிறேன் மன்னிச்சிக்கோங்க. நான் என்னால் அதை தான் சொல்ல முடியும். நான் வந்து அட்வைஸ் பண்ணுற அளவுக்கோ இல்லாட்டி இப்படி வீடியோ போட்டு உங்களை நான் மாற்றணும்னு நினைக்கிறதுக்கு நான் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது. என்னால் முடிஞ்ச சின்ன சோஷியல் சர்வீஸ் அவ்வளவு தான். என்னால் முடிஞ்சதை நான் சொல்லிட்டேன். அதுக்கு மேல் மிச்சம் இனி உங்களோட கையில் தான் இருக்குது. ரொம்ப லென்த்தாக ஸ்பீச் பேசிட்டேன். பட் இன்றைக்கி உங்கள் எல்லாத்தோடையும் நான் பேசியே ஆகணும்னு சொல்லி தான் பேசினேன். ஒவ்வொரு ஸ்பீச்சும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மெசேஜ் வந்து தெரியும். ஏ மூலியமாக ஏதாவது ஒரு நல்ல நன்மை நல்ல பலன் வந்து அடைவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்ம நாடு மட்டும் இல்லாமல் எல்லா நாடும், உலகம், இந்த உலகமே நல்லா இருக்கணும் இல்லையா? நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு சின்ன ஒரு விஷயம், இந்த சினிமாக்காரங்களை வந்து தயவு செஞ்சு கூத்தாடி கூத்தாடின்னு சொல்கிறத விட்டுருங்க. அதை நான் சொல்கிறேன். ஏன்னா அவங்கெல்லாம் கூத்தாடி கிடையாது. இன்றைக்கி எல்லார் கையிலையும் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்கிற காரணமே வந்து இந்த மாதிரி கூத்தாடிகளால் தானே, நீங்கள் சொன்ன கூத்தாடிகளால் தான். ஏன்னா அவங்களோட கூத்துக்களை நீங்கள் பார்க்குறீங்க தானே. அப்போ கூத்தாடி கூத்தாடினா நீங்கள் எதுக்கு பார்க்குறீங்க? கூத்து செய்பவன் மட்டும் கூத்தாடி அல்ல, கூத்தை பார்ப்பவனும் கூத்தாடி தான். ரைட்டா? அப்படி பார்த்தீங்கன்னா நீங்களும் கூத்தாடி தான். அப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு சார் வந்து எனக்கு வந்து போட்டிருந்தாரு, எங்களோட ஸ்கூல் சார். அவர் இந்த வீடியோ பார்த்தா தெரியும். நான் யாரோட பேரையும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அது பேர் வந்து நாங்கள் வந்து அந்த சோஷியல் மீடியாஸில் வந்து நாங்கள் பயன்படுத்தக்கூடாது. அது வந்து ரொம்பவே சரியில்லை. இந்த வீடியோவை அந்த சார் பார்த்துருந்தாருன்னா புரிஞ்சுக்கொள்வார். ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார். எனக்கு உங்களை நினச்சி நான் உங்கள்கிட்ட வந்து நான் படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது, ஏன்னா என்ன ஒருத்தர் கூத்தாடின்னு சொல்லி ஒரு கமெண்ட் போட்டிருந்தப்ப நீங்கள் எனக்கு அதை சப்போர்ட் பண்ணி போட்டிருந்தீங்க. நம்ம எல்லோருக்கும் ஆதி முதல்வனான சிவன் பெருமான், என் அப்பன் சிவன் பெருமானே ஒரு கூத்தாடி தானே அப்படின்னு ஒரு கடவுளுக்கு நிகராக என்னை உட்கார வச்சிருக்கிறீங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சார்கிட்ட நான் படிச்சிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அதை விட நீங்கள் என்னை நம்புறீங்கன்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக சார், உங்களுக்காக உங்களுடைய அன்புக்காக சார் நான் இந்த ஃபீல்டில் இன்னும் நல்லா வருவேன் சார். இதை நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன், சத்தியம் பண்ணி சொல்கிறேன் சார். கண்டிப்பாக நான் நல்லா வருவேன் சார். இவங்க எல்லோரும் இருக்கிறாங்கடா, பார்க்குறவங்க எல்லோரும் இருக்கிறீங்க, கண்டிப்பாக என்னையை தூக்கி விடுவீங்க. நான் அதை ரொம்பவே நம்புகிறேன். எனக்கு என்னுடைய நண்பர்களை, என்னுடைய சொந்த பந்தம் நீங்கள் எல்லோரும். அதனால் எனக்கு உங்களை எல்லாத்தையும் பற்றி தெரியும். அதனால் வந்து என்ன யோசிக்க தேவையில்லை. என்ன உயரத்தை நீங்கள் இருக்கிறீங்க, அது மாதிரி நீங்களும் ஒவ்வொரு ஒரு விஷயத்தில் உயர்றதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்.
அந்த பார்ட்டில் நானும் உங்களை உயர்த்தி விடுவேன் கண்டிப்பாக. அது எந்த பார்ட்டாக இருந்தால் என்ன, நான் சினிமாவை மட்டும் பேஸ் பண்ணுறவன் கிடையாது. நான் தான் சினிமா பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் சினிமா பண்ணணுன்ற அவசியம் இல்லை. சினிமாவை தான் இதாக கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பெரிய ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் ஆகலாம், ஒரு கிரிக்கெட்டர், ஃபுட்பால் டீம் அப்படி ஒரு பெரிய ஒரு ஆகலாம், இல்லாட்டி கராத்தே, கும்ஃபு, யோகா அப்படின்னு அதில் ஒரு மாஸ்டர் ஆகலாம். இல்லாட்டி இந்த பேங்க் ஒர்க்கிங், ஒரு ஒரு ஒர்க் இருக்குல்ல, ஃப்ரீலான்சிங், இப்போ நிறையா இதுகள் வந்திருக்குது. அப்படி அப்படி மற்றது இன்னொரு இந்த மாதிரி விஷயத்த சொல்லக்கூடாது. எனக்கு இன்னொரு மெசேஜ் ஒன்று உங்களுக்கு சொல்லணும்னு ஞாபகம் வந்துச்சு, அதையும் குறிப்பாக சொல்லிட்டு போயிடுறேன். என்னடா ஓவராக மெசேஜாக பேசிகிட்டு இருக்கிறேன்னு நினைக்கிறாங்க. இதுவும் ஒரு நோட்டீஸ் பண்ணிக்க வேண்டிய மெசேஜ் என்னென்னா, இப்போ வாட்ஸ்அப்பில் வந்து கொஞ்சம் லிங்க்ஸ் எல்லாம் வந்து வந்து கொண்டிருக்குது. அது வந்து ஒரு ஸ்கேம் மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எல்லாம் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, தெரிஞ்சால் இதை இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். ஸ்கேம் மெசேஜ் ஒரு லிங்க் ஒன்று வந்து இதை ஓப்பன் பண்ணி பாருங்கன்னு சொல்லி எனக்குமே நிறையா வரும். தெரிஞ்சவங்ககிட்ட இருந்து வரும், தெரியாதவங்ககிட்ட வரும். தெரிஞ்சவங்ககிட்ட வந்தாலும் சரி, தெரியாதவங்ககிட்ட வந்தாலும் சரி, யார்கிட்ட வந்தாலும் அந்த லிங்கை தயவு செஞ்சு ஓப்பன் பண்ணிட வேணாம். யூடியூப் லிங்க், ஃபேஸ்புக் லிங்க் அதுகள் வேறு, அது வேறு. அது அவங்கவுங்க போட்ட வீடியோ வந்து ஷேர் பண்ண சொல்லியிருப்பான், அது வேறு. மற்றபடி தனியாக லிங்க்னு சொல்லி ஒன்று வரும், அதுகளை தயவு செஞ்சு ஓப்பன் பண்ணிட வேணாம். உங்களுடைய personal details, photos, videos, audios, records, உங்களோட ஃபோன் நம்பர்ஸ், உங்களோட தெரிஞ்சவங்க ஃபோன் நம்பர்ஸ், அது இது எல்லாத்தையும் அவங்க ஸ்கேம் ஹேக் பண்ணிடுவாங்க. அந்த ஸ்கேம் வந்து ஹேக் பண்ணிடுவாங்க. அதனால் தயவு செஞ்சு இது பண்ண அதை வந்து அந்த லிங்கை வந்து ஓப்பன் பண்ண வேணாம். முக்கியமாக கேர்ள்ஸ், என்னுடைய அக்கா தங்கச்சி நண்பிகள், என்னுடைய உறவுகள், நீங்கள் யாருமே வந்து ஓப்பன் பண்ணிட வேணாம். அதுவும் உங்களுக்கு ரொம்பவே, உங்களுக்கு ரொம்ப உங்களை வந்து நான் ரொம்ப ஃபஸ்ட்டாக மீன் பண்ணி சொல்கிறேன், கேர்ள்ஸ் இவங்க வந்து அதை ஓப்பன் பண்ண வேணாம். கொஞ்சம் ரொம்ப யோசித்து ஓப்பன் பண்ணுங்கள். அதுவும் முக்கியமான ஒரு விஷயம். வாட்ஸ்அப்பில் மட்டும் இல்லை, நிறையா ஃபேஸ்புக் மெசேஞ்சரில் எதுலேயுமே வந்து இப்படி லிங்க்னு ஒன்று வந்தால் அதை உடனே ஓப்பன் பண்ணிட வேணாம். அதை சரியாக வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள், பண்ணி பார்த்துட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இல்லாட்டி முடிஞ்ச வகையில் ஓப்பன் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. இதுவும் ஒரு மெசேஜாக சொல்கிறேன். ரொம்ப அலர்ட்டானு நினச்சிடாதீங்க, ரொம்ப அலர்ட்டானு நினச்சிடாதீங்க. ஓகே நண்பா நண்பி, சரியா, சந்தோஷம். உங்கள் எல்லாத்தோடய மீட் பண்ணி பேசுனதில் ரொம்பவே சந்தோஷம். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ அடுத்த ஸ்பீச்சில் வந்து கண்டிப்பாக சந்திப்போம். அடுத்த ஸ்பீச்சில் வந்து கண்டிப்பாக சந்திப்போம். தேர்ட் ஸ்பீச் வந்து இன்னுமே வந்து ஒரு நல்ல மெசேஜ், நல்ல ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள், நிறையா விஷயங்களோட நான் உங்களை வந்து நான் சந்திப்பேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இன்னொரு தருணத்தில் நாங்கள் வந்து மீட் பண்ணுவோம். பாய், நன்றி, வணக்கம்.